5 முதல் திரையரங்குகளில் லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva.
Thiruvidaimarudur அருகே திருமங்கலக்குடி ஆடுதுறை சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் விபத்து ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், இங்கு இந்த சாலையானது எவ்வளவு நாட்களாக இப்படி குண்டும் குழியுமாக நீடிக்கிறது? சாலைக்கான சீரமைப்பு பணி மேற்கொள்ளப்படாததன் காரணம் என்ன? இந்த சாலையை எத்தனை கிராம மக்கள் பயன்படுத்துகிறார்கள்? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே ஆடுதுறையிலிருந்து திருமங்கலக்குடி செல்லும் சாலை பிரதான சாலையாக இருந்து வருகிறது. குறிப்பாக நவகிரக கோயில்களில் பிரதானமாக விளங்கும் சூரியனார் கோயில், கஞ்சனூர் சுக்கிரன் கோயில் உள்ளிட்ட பல்வேறு திருத்தலங்களுக்கு செல்ல இந்த சாலை பயன்பட்டு வருகிறது. இதே போன்று திருப்பனந்தாள் அணைக்கரை வழியாக சென்னைக்கு செல்லவும், கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையையும் கல்லணை பூம்புகார் சாலையையும் இணைக்கக்கூடிய இணைப்பு சாலையாகவும் இந்த சாலை இருந்து வருகிறது. கடந்த சில தினங்களாக டிட்வா புயல் எதிரொலி காரணமாக திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இடைவிடாது கனமழையானது பெய்து வருகிறது. இந்நிலையில் ஆடுதுறை திருமங்கலக்குடி சாலையில் பல்வேறு இடங்களில் விபத்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் பெரிய பெரிய பள்ளங்கள் பல்லாங்குழி போல் காட்சியளிக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் இரவு நேரத்தில் இந்த சாலையில் வழியாக பயணிக்கும் போது அடிக்கடி விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலையும் இருந்து வருகிறது. தரமற்ற நிலையில் இந்த சாலை போடப்பட்டதன் எதிரொலி காரணமாகவே இந்த மழையின் காரணத்தினால் இந்த சாலையானது முழுவதுமாக சேதமடைந்து தற்போது காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பிரதானமாக விளங்கக்கூடிய இணைப்பு சாலையை உடனடியாக சீரமைத்து தரமான முறையில் சாலை அமைத்து தர வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் தொடர்ந்து மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய இது போன்ற இணைப்பு சாலைகள் இந்த மழையின் காரணம் மட்டுமல்லாது தரமற்ற முறையில் அமைக்கக்கூடிய சாலையின் எதிரொலி காரணமாகவே இது போன்று இந்த தரமற்ற சாலையின் எதிரொலி காரணமாக இது போன்று சேதமடைந்து பள்ளங்கள் ஏற்படுத்தி வாகன ஓட்டிகளுக்கு பெரும் அவதிக்கு உள்ளாகி இருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.